Hi guys, welcome to our channel bypass rider. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு 3 வாரம் கழித்து மறுபடியும் ஒரு லீவு கிடச்சிருக்குது. சரியா? இன்னைக்கு கொஞ்சம் பர்ச்சேஸும் இருக்குது. ஸோ ஒரு 2 முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மானோட மான மீனோட சேரும், மானோட மான மீனோட சேரும், மாறாம என்னத்துக்கு பேசும், இது மலையாத என்னுடைய
மர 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 மக்களே, friend ரூமுக்கு இன்னைக்கு சாப்பிட வந்தாச்சு. இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணியா பீஃப் பிரியாணியா? அது பீஃப் பிரியாணி. அது போக வந்து கம்பல் இருக்குது. இது என்னது? தால்சா போடு. இன்னைக்கு ஒரு புடி வச்சா எடுக்க ஆரம்பிச்சான் மச்சான். நல்லா பெரிய பெரிய பீஸா போடு, எடுத்து விளம்பு. இந்தா போடுங்க போடுங்க, தாராள மனசை காட்டுங்க.
இங்கே படுத்து 10 மணி நாங்கள் போய் வேற இடத்துக்கு போகிறோம்.
அப்படியே அருமையாக வந்திருக்கு கறி பீஃபு.
அதான் ஒரே ட்ரெஸ் போட்டு அது
தலைவன் கறியை மசிச்சு விட்டு வேற லெவலு.
அப்புறம் எடுத்துட்டு நம்ம கை கொடுப்போம்.
கறியில் நம்ம மசாலா வந்து இறங்கிருக்கு.
அசாரு பாத்திரத்தை கழுவி கொடுக்க சொன்னாரு, வேற என்ன சொன்னாரு?
பாருங்க,
கரெக்டாக கொண்டு வரணும்.
கழுவி தானே கொடுக்க சொன்னாரு.
ரொம்ப நல்லா சாப்பிட்டு முடிச்சு ஒரு தூக்கத்தை போட்டாச்சப்பா. தூக்கத்தை போட்டதுனால வந்து ஒரு இடத்துக்கு போக வேண்டியது வந்து கேன்சல் ஆகி போச்சு. இப்போ அதனால வந்து அடுத்த இடத்துக்கு வந்து தாவிக்கிட்டு இருக்கோம். போய் சிட்டியில் போய் நேராக போய் ஒரு இஞ்சி சாயா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சிட்டி சென்டருக்கு போக போகிறோம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி. ஏன்னா தின்ன சோறு கொஞ்சமாவது செரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இஞ்சி சாயா குடிச்சாதான் சரி வரும்.
சாயங்காலம் டைமில் பார்த்தீங்களா, லாஸ்ட் டைமை விட லாஸ்ட் டைம் வந்து பகலில் வந்திருப்பேன். இன்றைக்கி என்ன சேர்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவும் போலீஸ் செக்கிங் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் சேர் எதுவும் போடாமல் இருக்காங்க. அதனால தான் கூட்டம் கம்மியாக இருக்குது. சும்மா கையிலே வாங்கி குடிச்சிட்டு உட்கார வேண்டியதான். இல்லாட்டினா இங்கே அழகாக உட்காந்துட்டு நம்ம ஹாயாக சாயா குடிச்சிட்டு போகலாம். இப்போ இன்றைக்கி வந்து கூட்டமும் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி வந்து சேரு இல்லை. இது இஞ்சி டீ கடை பார்க்கறதுக்கே டீ கடையில் கூட்டமாக இருக்கிறதுனால இங்கே வந்திருக்கோம். பாலிவுட்டு இங்கேயும் இஞ்சி டீ கடை, வடை, இஞ்சி டீ, வடை, சூப்பு எல்லாமே நல்லாயிருக்கும் இங்கே. ஒரு வழியாக நம்ம வந்து இப்போ வந்திருக்கிற இடம் வந்து ஷுவைக்கில் இருக்கிற சிட்டி சென்ட்ரு. இங்கே தான் இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. 23ஆம் தேதி வர எல்லா பொருளும் வந்து 900 காசு, 900 ஃபீல்ஸுக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த இடமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த காம்ப்ளெக்ஸில் நிறைய ஷாப்பிங் இது இருக்குது. இன்டர்ஸ்போர்ட் இருக்குது, அப்புறம் டிமார்ட் மாதிரி இருக்குது, எக்ஸைட்டு, சிட்டி சென்ட்ரு எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம் நம்ம. இந்த குவைத்து சிட்டிலே வந்து இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் எப்பயுமே ஆஃபர் வந்து 365 டேஸும் இருக்கும் உங்களுக்கு. இந்த 900 ஃபீல்ஸ் ஆஃபருங்கிறது வந்து செம்ம ஒர்த்து நமக்கு. ஊருக்கு போகும்போது இந்த இடத்துக்கு வந்து பொருள் வாங்கினா நம்ம கொஞ்சம் பைசா கொஞ்சம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து எக்ஸைட் இருக்குது. இந்த குவைத்திலே நம்பர் 1 கம்பெனி இது. எலக்ட்ரானிக் ஐட்டமோட உலகம் இது. இங்கே எல்லாமே வந்து ஒரு 5 தினார் கூட தான் இருக்கும். பட் வந்து எல்லாருமே வந்து இங்கே நம்பி எடுப்பாங்க பொருள். வாங்க மக்களை உள்ளே பாருங்கள். இந்த சிட்டி சென்டரில் எப்போயுமே வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். அது இப்போ ஆஃபர் வேறு போட்டிருக்காங்களா, சொல்லவே தேவையில்லை. இங்கே பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருக்குது. எல்லாமே 900 ஃபீல்ஸ் ஆஃபர்னால வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. மேக்ஸிமம் இங்கே விட வந்து நம்ம சிட்டியில் சால்மியால்னு ஒரு ஏரியாவில் அங்கே இருக்குது. அதில் இதை விட பயங்கரமாக வந்து கூட்டம் இருக்கும். ஏன்னா வந்து அது சென்டர் ஆஃப் சிட்டியில் இருக்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருக்கும் அங்கே. இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல கூட்டம். ஊருக்கு போகிறோன்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து பொருள் வாங்குங்க. அது வந்து உங்களுக்கு செம்ம ஒர்த்து. நம்மளும் ஒரு ட்ராலியை தூக்கிடுவோம். ஏன்னா பர்ச்சேஸு சின்ன ட்ராலியை தூக்குவோம் நம்ம, பெருசு வேணாம்.
உருட்டுவோம் உருட்டுவோம், உருட்டு உருட்டு உருட்டு. இந்த 1.5 கிலோ ஜெல்லி டப்பா பாருங்க, 900 fils. இது நல்லாயிருக்கும். ஜெல்லி யூஸ் ஆகுதோ இல்லையோ, வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்கு வந்து இந்த டப்பா யூஸ் ஆகும். நெஸ்கஃபி வந்து காஃபி ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து நார்மலாக வந்து 1,650 வரும். இந்த காஃபி வந்து 1,650 வரும் நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்தால். இங்கே 900 காசு. அப்புறம் வேப்பர் பிஸ்கட்டும் வந்து ஆஃபர் இருக்குது பாருங்கள். அப்புறம் நார்மல் கோகோனட் பிஸ்கட்டு, இதில் வந்து குக்கீஸ் ஐட்டம் எல்லாமே வந்து ஆஃபரு. செம்ம ஒர்த்து இது ஆஃபர் எல்லாமே. இது பாருங்க, இந்த சாக்லேட்டு குவாலிட்டி சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சின்ன டப்பா அழகா, அதாவது ஊரில் கொண்டு போனோன்னா ஒரு சின்னதாக ஒரு யாருக்காவது ஒரு வீட்டுக்கு கொடுக்குற மாதிரினா சிம்பிளாக வந்து இதை கொடுக்கலாம். இது 900 காசு தான். இது நார்மலாக வந்து 1,600 வரும் நார்மல் ஜம்மியால். இது இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க 900 காசுக்கு. ஆனால் இதுவுமே வந்து கண்டிஷன் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 2-3க்கு மேலே வந்து தரமாட்டாங்க. டீ கப்பு, அப்புறம் காஃபி கப்பு, இந்த மசாலா ஐட்டம், பருப்பு ஐட்டம் போடுறதுக்கெல்லாம் வந்து இந்த டப்பா இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த சாப்பரு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் இது காய்கறி கழுவுறதுக்கு, இந்த ஏதாவது போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு இது, இதெல்லாம் வந்து ஆஃபரில் இருக்குது. அப்புறம் பேஸ்ட்டும் ஆஃபர் இருக்குது பாருங்கள். பேஸ்ட்டு, ஷாம்பு, பாடி லோஷனு இதுவும் ஆஃபரு. பெர்ஃப்யூமு இதுவும் ஆஃபர் போட்டிருக்காங்க 900 காசுக்கு. ஊரில் போனால் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காண்டி ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். மற்றது இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி ஐட்டம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வரும். இது 900 காசுக்கு வராது. மற்றபடி இது வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. பேஸ்ட் ஆஃபர் பாருங்கள், டாபர் ஹெர்பல் இது 900 காசு. அப்புறம் hand wash, shampoo, soap, Dettol சோப்பும் 900 காசு தான். இது போன வருஷம் வந்து இந்த சேர் ஒன்று வாங்கினேன். இந்த சேர் வந்து சூப்பராக இருக்கும். சும்மா நம்ம பாத்ரூமில் உட்காரத்துக்கு, நார்மலாக ரூமில் உட்காரத்துக்கு இந்த சேரை காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல வெயிட்டு தாங்கும் அந்த இது. இதுவும் 900 காசு தான். இது ஒர்த்தான இது. அப்புறம் அது ஹாட் வாட்டர் பாட்டில், இது ஃபில்ட்ரு, தண்ணியோட filter, tiffin box, water bottle, அப்புறம் பிளேட்டு. இங்கே பாருங்கள், 2 பிளேட் இருக்குது, அதுவும் 900 காசு தான். இதில் வந்து கத்தியோட செட்டு இருக்குது பாருங்கள். இந்த செட்டுலாம் வந்து 900 காசு தான். இது ஒர்த்து தான். அப்புறம் இந்த குட்டி குட்டி பாத்திரம், சில்வர் பாத்திரம். அப்புறம் வந்து இந்த கரண்டி, சில்வர் கரண்டி இருக்குது, உட்டுலேயும் இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன பேனு, இந்த சும்மா ஆம்லேட் போடுறதுக்கு, ஏதாவது சின்ன லைட்டாக பொரியல் பண்ணுறதுக்கு, இதுவும் 900 காசு ஆஃபரு. அப்புறம் சாப்பாடு மூடி வைக்கிற அந்த கூடை இருக்குது பார்த்தீங்களா, அம்பர்லா, இதுவும் 900 காசு. சால்மியாலோட விட பயங்கரமான பெருசாக இருக்குது இது. ஆனால் சால்மியாவில் வந்து 2 ஃப்ளோராக இருக்கும். இது வந்து சிங்கிள் ஃப்ளோராக இருக்குது. இதில் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன பிளாங்கெட்டு, அப்புறம் வந்து பில்லோ, இதுவும் 900 ஃபில்ஸுக்கு ஆஃபரு. குள்ளூருக்கு போடுற மாதிரி. அது சின்ன பிள்ளைக்கு தலைவாணிலாம் அழகாக இருக்குது பாருங்கள். அது எவ்வளோன்னு தெரில, போய் பார்க்கலாம் இருங்க. குளோரக்ஸு, டயர்டு, சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் வந்து அதுவும் 900 காசு போட்டிருக்காங்க. இந்த இது ஒரு சில இதெல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய இது இல்லை. இந்த தலைவாணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆஹா, இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம மண்டைக்கெல்லாம் செட் ஆகாது. இந்த இது நல்லா இருக்குது. நான் சொன்னேன்ல, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சின்ன தலைவாணி, சின்ன பிள்ளை இந்த குழந்தைங்களுக்கு இது நல்லா இருக்குது. 900 காசு, இது ஒர்த்து தான். இந்த பீங்கான் கோப்பையும் பாருங்கள், 900 fils single piece. இது வந்து செட்டு. இது ஒரு பிளேட் வந்து 4 பீஸ் இருக்குது. இது செட்டு, இது 900 ஃபில்ஸு. சின்ன பிள்ளைகளுக்கு வாட்டர் பாட்டிலு, டிஃபன் பாக்ஸு, இதுவும் 900 காசு. இந்த செக்ஷனில் உள்ளதெல்லாம் வந்து நார்மல் ரேட்டு, நார்மலாக உள்ள ரேட்டு. முன்னாடி மட்டும்தான் வந்து ஆஃபரில் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டு தான் இருக்குது. அப்புறம் இந்த பக்கெட் மாதிரி இருக்குல்ல, இது 900 ஃபில்ஸு. சின்ன பிள்ளைகளுக்கு சேரு, இது 900 ஃபில்ஸ் போட்டிருக்காங்க. இது நல்லாயிருக்கு. பிளாஸ்டிக்கு நல்லா கனமாக தான் இருக்குது இந்த இது. அப்புறம் செல்ஃபோன் அக்சசரிஸு, ஹெட்ஃபோனு, கேபிளு, இந்த பேட்ரி, அப்புறம் மவுஸு, டிக்டாக் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த லைட்டு, இது 900 ஃபில்ஸ் தான் உங்களுக்கு. அப்புறம் டிவியோட ஸ்டாண்டு, ஹெட்ஃபோனு, இந்த ஹெட்ஃபோன் பாருங்களேன். அப்புறம் எலக்ட்ரிக் டூத் ப்ரெஷ்ஷு, இது 900 ஃபில்ஸ் தான். இது ஒர்த்து தான். ட்ரெஸ் ஐட்டம் கிட்ஸிலேருந்து பெரியவங்க வர வந்து எல்லாமே இது 900 ஃபில்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். ஹை, இது சும்மா அந்த தலையில் மாட்டிக்கிறது, குழந்தைகளுக்கு அழகாக தலையில் மாட்டி போட்டால் டிசைன் டிசைனாக இருக்கும்ல, அது 900 ஃபில்ஸு. இந்த டிஷர்ட்ஸு, லேடிஸுக்கு நைட்டிஸு, அதுவும் 900 ஃபில்ஸு தான். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இது வந்து 250 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜீன்ஸுமே 900 ஃபில்ஸு, இது ஒர்த்து, இது தாராளமாக எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெறும் ஊர் காசுக்கு வந்து 250 ரூபா. அலாரம் கிளாக்கு, இது 900 ஃபில்ஸு தான். உங்களுக்கு கலர் கலர் லைட்ஸ் இருக்குது.
Colour colour light, torch light, bulb. இந்த பாருங்கள் wall clock 900 fils, design டிசைனாக நல்லாயிருக்கு. இது நல்லா இருக்குல்ல? ஆனால் வெயிட் இருக்கா அதில்?
நல்லா வெயிட் இருக்குது.
வெயிட் இருக்கா?
ம், அதுக்கு என்ன இரும்பா தருவாங்க.
நல்லா ஓரளவுக்கு பரவாயில்ல, டீசெண்டாக இருக்குது. வெயிட்டு நல்லாயிருக்கு. அந்த டிசைனு ப்ளூ கலர், அந்த ஒரு டிசைன் எடுக்க தாகாஜி இதை பாட்டுங்க. அந்த பிங்க் கலரு அடிக்குதியா? டிஷர்ட்டு 900 fils. இது பாருங்க, நல்லா தான் இருக்குது. கலர் கலராக டிசைன் டிசைனாக. இந்த காலரெல்லாம் பாருங்கள், கிளாத்து நைஸாக இருக்குது. கிளாத் எல்லாம் நைஸாக தான் இருக்குது. 900 ஃபில்ஸுக்கு அவ்வளோதான் வரும். இதெல்லாம் ப்ளைனு. இது வந்து ஜெர்சி கிளாத்து. ஜெர்சி கிளாத்து பாருங்கள். இந்த ஹாஃப் பனியனு 900 காசு. ஆனால் பட் வந்து என்னென்னா காட்டன் கிடையாது, நைலான் மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் இந்த ஷர்ட்டு. ஆனால் எளவு நம்ம சைஸுக்கு தான் கிடைக்கவே கிடைக்காது. இதை போட்டு பீச்சில் உட்காந்து போனால் செம்மையாக இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு கலர் கலராக இருக்கும். 900 fils போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஷாலு. இது ஆக்சுவலாக அந்த ஜீன்ஸ் வந்து லேடிஸுக்கு உள்ளது ஜீன்ஸு, அதுதான் ஆஃபர், ஜென்ஸுக்கு இல்லை. அப்புறம் இதிலே வந்து ஃபர்தா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் ஃபர்தா வந்து நான் இங்கே எடுக்க போகிறது கிடையாது, ஆஃபரில் எடுக்க போகிறேன். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த ஃபர்தா வரும். அப்புறம் ஷாலு வந்து 900 fils, design டிசைனாக இருக்குது. இதெல்லாம் காட்டனா பாரியா?
ம், காட்டன்.
காட்டுறா இல்லை, காட்டனா பாரு.
ம், சில்க்கு.
சில்க்கு, ஆமாம், கொஞ்சம் டிசைனு காட்டன் எல்லாம் மிக்ஸில் இருக்குது.
சில்க்கு காட்டனும் இருக்குது.
இது கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம். இது நார்மல் ப்ளைனில் உள்ளது.
வாங்கி
வேணாம், இது வேறு இடத்துல போய் வாங்கிக்கலாம். அங்கே வாங்கிக்கலாம், அங்கே நல்லாயிருக்கும். சாக்லேட்டு இது 1 கிலோ தானையா? 1 கிலோ.
ஆமாம்,
ஆமாம், 1 கிலோ. இதுவும் 900 காசு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாக்லேட் வச்சுருக்கு.
900 கிராம். 900 கிராம். அதை கொடுங்க தலைவரை, அதை கொடுங்க.
எக்லஸ்ஸு இதுவும் 900 காசு. நமக்கு அதுதான் என் கண்ணை உறுத்திட்டே இருக்குது.
இது 5.5 கிராம்.
ஜுவல்ஸு வந்துருச்சு.
அது சின்னது.
இங்கே பாருங்கள், வெதர்ஸ் ஒரிஜினலு. இது 400 கிராமு. இது நம்ம ஊர் அல்ஃபன் லிவில் இருக்குல்ல, அந்த டேஸ்ட் வரும்.
ஆ, அது அப்படிதான் இருக்குது.
இது அல்ஃபன் லிவில், அல்ஃபன் லிவில் தான் அது. இது 900 காசு. இந்த மாதிரி 900 காசு நம்ம ஊருக்கு போகும்போது ஆஃபர் போட்டாங்கன்னா நமக்கு இது வந்து செம்ம ஒர்த்து. இது இந்த பாருங்கள், எக்லஸ்ஸு காற்று தான் இருக்குது, உள்ள சாக்லேட்டை காணோம். கிட்கெட்டு வந்து இது 450 காசு கிட்கெட்டு.
இதுவே வந்து இந்த பாக்கெட் வந்து 900 காசு, 12. ஓகே. அப்புறம் வேறு என்ன ஆஃபரு? நட்ஸு, மிக்ஸ்டு நட்ஸு, இது வந்து 1/4 கிலோ. மிக்ஸ்டு நட்ஸ் வந்து 1/4 கிலோ. இது எல்லாமே 1/4 கிலோ 1/4 கிலோ எல்லாம் ஒரு தினாரு. ரஸ்க் இருக்குது. இந்த டிங்டாங்கு, இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? இது நல்லாயிருக்கும். கிஸ்மிஸ் ஆஃபர் இருக்குது. இது வந்து 1 கிலோ, நல்ல 1 kg இந்தியாவுக்குள்ளது கிஸ்மிஸ்ஸு. இதுவும் 900 காசு. அப்புறம் இது என்ன, இது ஆஃபர் இல்லை. இதுவும் ஆஃபர் இல்லை உங்களுக்கு. கிண்டரு, இதுவும் ஆஃபர் இல்லை. நம்ம 90 கிட்ஸோட பிஸ்கெட்டு பார்லேஜி, எங்கே போனாலும் இந்த பிஸ்கெட்டுக்கு வேல்யூ வந்து இன்னமும் இருக்குது. என்ன ஸ்டிக்கர் மட்டும் இல்லை, சக்திமான் ஸ்டிக்கரு. இது என்னோடய ஃபேவரெட்டு, ஹைட் அண்ட் சீக். என்னோடய மோஸ்ட் ஃபேவரெட் இது ஹைட் அண்ட் சீக். எப்போ ட்ராவல் பண்ணாலும் பஸ்ஸில் உட்காந்து அந்த பிஸ்கட் ஒன்று வாங்கி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அப்புறம் கிராக் ஜாக் இருக்குது, மேரி கோல்டு, நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. உங்களுக்கு சாக்லேட்டில் முக்கியமாக இருக்கிறது இந்த ஐட்டம் டொப்ளேரோ. இது காய்கறி செக்ஷன். எங்கே போனாலும் வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து வெங்காயம் வந்து ஆஃபர் கிடையாது. நம்ம 2 வாரமாக வெங்காயம் ரேட்டு கிடு கிடு கிடுகுன்னு ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து எந்த ஒரு குவைத்தில் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயும் வெங்காயம் மட்டும் ஆஃபர் போடல. மற்ற எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கிறானுங்க, வெங்காயம் மட்டும் ஆஃபர் போடவே இல்லை. இங்கே பேர்ச்சம்பழம் வித விதமாக ரகரகமாக இருக்கிறது. ஆனால் எல்லாமே ரேட்டு கூட. பேர்ச்சம்பழத்துக்குன்னா நம்ம ஷோய்க்கு தான் போகணும். லண்டன் சூக்கு பக்கத்தில் வரிசையாக கடை இருக்கும், அங்கே போய் வாங்கிக்குவாங்க. அதுதான் பெஸ்ட்டு. இந்த வெங்காயம் ஆஃபர், வெங்காயம் போட்டிருக்கானுங்க, வெங்காயம் போட்டிருக்கானுங்க. என்ன ரேட்டு? எப்பா 1.5 தினாரு, 2 கிலோ, 3 கிலோ, 3 கிலோ வந்து 1.5 தினாரு. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து 270, 400 ரூபா. 3 கிலோ வெங்காயம் 400 ரூபா வாங்கிட்டேன். அடுத்து பில் கவுண்டருக்கு வந்தாச்சு. பில்லை போட்டுட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு ஃபர்தா வாங்குறதுக்கு போவோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஃபர்தா வாங்குறது எப்படிங்கிறத மறக்காமல் பாருங்கள். ஒர்த்தான வீடியோ அது. அங்கே வந்து திங்ஸ் வாங்கியாச்சு. இனி அடுத்து இந்த இதை முடிச்சிட்டோம். நாங்கள் city center முடிச்சாச்சு, இந்த சின்ன பர்ச்சேஸு. அப்புறம் வந்து இப்போ அடுத்து நம்ம வந்து ட்ரீம் மால் போகிறோம். அடுத்த வீடியோவில் பாருங்கள், நம்ம ஃபர்தா வாங்குறது எப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? Bye bye. சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குவைத்தில் இது மாதிரி வந்து பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.